என் அன்பு குழந்தையே, நீ நலமாக இருக்கிறாயா? இப்படி நான் கேட்கக்கூடாது, இருந்தாலும் நான் கேட்கிறேன். காரணம், முன்போல் எனக்கு நீ பூஜைகள் செய்வதில்லை. முன்போல் எனக்கு சேவைகள் செய்வதை நீ குறைத்து கொண்டாய். காரணம் என்ன என்று நீ யோசித்துப்பார். முன்பு எனக்கு எப்போதும் அழகாக பூஜை செய்து கொண்டிருந்தாய். உன் மனமும் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இப்போதோ உன் மனவேதனையில் இவருக்கு பூஜை செய்தால் நமக்கு என்ன லாபம் என்று யோசனை செய்ய ஆரம்பித்து விட்டாய். நீ செய்யும் மிகப்பெரிய தவறு இது. காரணம், கர்ம வினைகள் உன்னை பூஜை செய்ய விடாமல் தடுக்கிறது. அது நீயாக செய்யவில்லை என்பதை நான் உணர்வேன். நீ மீண்டும் கர்ம வினைக்குள் போய் மாட்டிக்கொள்ளாதே. காரணம், இப்பொழுதுதான் நான் உன் கர்ம வினைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் எனக்கு பூஜை செய்வதை நிறுத்திவிடாதே. இன்னும் கொஞ்சம் உன்னிடம் இருக்கும் கர்ம வினைகளை நான் வாங்க வேண்டியிருக்கிறது. அதனால்தான் சொல்கிறேன். எனவே எனக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை தொடர்ந்து சந்தோஷமாக உற்சாகமாக செய்து கொண்டே இரு. உன் கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பெற்றுக்கொண்டு உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் தர தயாராகி கொண்டிருக்கிறேன். ஆனால் கர்ம வினை அதை தடுத்து கொண்டிருக்கிறது. கர்ம வினைக்கும் எனக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், நீ கர்ம வினையில் போய் மாட்டிக்கொள்ளாதே. சாயப்பாவிடம் உன் கர்ம வினைகளை கொடுத்து அதிலிருந்து தப்பித்துக்கொள். நான் கேட்பது உன்னிடம் இரண்டு நாணயங்கள், பொறுமை, நம்பிக்கை. இந்த இரண்டு நாணயங்களை எனக்கு கொடுத்து கொண்டே இரு. அது கர்ம வினையாக எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. எனவே நாளை முதல் உற்சாகமாக எனக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்ய தொடங்கு. வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை சாயப்பா உனக்கு தர தயாராகி கொண்டேன். இனி வரும் காலம்தான் உனக்கு நற்காலம் என்பதை புரிந்து கொள். நாளைக்கு பூஜை செய்யலாம் என்று தள்ளி போடாதே. இன்றே, இப்பொழுதே, இந்த நேரமே அப்பாவுக்கு நான் பூஜை செய்ய தொடங்குகிறேன் என்று பூஜை செய்ய தொடங்கிவிடு. எனக்கு என்ன பூஜைகள் பலகாரங்கள் செய்து அடுக்கி வைத்தா பூஜை செய்ய சொல்கிறேன். ஒரு பூ, ஒரு டம்ளர் தண்ணி, இதை வைத்தால் போதும். நான் உன்னுடன் வரமாட்டேனா? நீ கேட்டதை நான் தரமாட்டேனா? ஆனால் இப்பொழுது அதை செய்யக்கூட உன்னால் முடியவில்லை என்றால் உன் கர்மவினை எவ்வளவு வலிமையாக இருக்கிறது என்பதை பார். எனவே இப்போதே இந்த நேரமே என்னுடன் பூஜை செய்வதற்கு வா.
உனக்கான கர்ம வினைகளை நான் ஏற்றுக்கொண்டு உனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையும் நீ நினைத்ததெல்லாம் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பையும் நான் உருவாக்கி தருவேன் என்று இப்போது உனக்கு நான் சத்தியம் செய்து சொல்கிறேன். கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நல்லதுக்கே. சீக்கிரமாக பூஜையை தொடங்கு, உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவி. ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.